Welcome back to Chettinad World. இன்றைக்கி வந்து புட்டு மாவில் ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். 2 in 1 recipe, ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கப்பு புட்டு மாவு எடுத்திருக்கேன். உப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு புட்டு மாவு, இதுக்கு இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு கப் புட்டு மாவு. ஸோ 2 கப்பு புட்டு மாவு எடுத்திருக்கேன். எடுத்து இதை வந்து ஒரு கடாயில் நம்ம நெய் எண்ணெய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இதை வந்து நல்லா சூடு வர வறுத்துக்க போகிறோம். 2 கப்பு புட்டு மாவு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு நல்லா வறுத்தாச்சு. அதிலே சேர்த்து இன்னொரு கப்பையும் நம்ம வறுக்க போகிறோம். இது நல்லா சூடு வர வறுத்தா போதும். எப்பயுமே புட்டு மாவில் வந்து நம்ம இதுதான் பண்ணுவோம், சீனி தேங்காய் பூ எல்லாம் போட்டு பண்ணுவோம். இது வந்து ரொம்ப காரமாகவும் இருக்கும், அதே சமயம் இனிப்புக்கும் வந்து நம்ம வெல்லம் சேர்த்து பண்ண போகிறோம். 2 ரெசிபி பண்ண போகிறோம். ஆனால் ரொம்ப ஹெல்த்தி கூட. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி 2 இதுவாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது. இப்போ நல்லா ஒரு பிளேட்டில் ஆற வச்சாச்சு. புட்டு தான் பிடிப்போம் எப்பயும் நம்ம புட்டு மாவில். ஆனால் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி. அரிசியை நல்லா கிளஞ்சி காய போட்டு உடச்சி இந்த மாதிரி புட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி 2 கப்பில் எடுத்திருக்கேன் புட்டு மாவு. இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து வெல்லம் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைய விட்டுருக்கேன். மண் அதில் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறதுக்காக. அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம இப்போ வந்து ஒரு ட்ரையான கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு முதல்ல காரமான புட்டு கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் வந்து நம்ம கீரையும் சேர்த்துக்கலாம். பல்லு பல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆட்டி வைக்கிற கொழுக்கட்டை ஆல்ரெடி நான் ரெசிபி போட்டிருக்கேன் அதே மாதிரி. ஆனால் இது வந்து புட்டு மாவில், அது வந்து ஆட்டி அவிச்சு பண்ணுறது. இது புட்டு மாவுலேயே நம்ம ரெடியாக இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது கொஞ்சம் கருவேப்பிலை நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். வரமிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இதை மூணையும் நல்லா வதக்கிட்டு லைட்டாக சூடு வர வதக்குனா போதும், கலர் மாறிட வேண்டாம். இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து வறுத்த புட்டு மாவை நம்ம வந்து 1 கப் சேர்க்க போகிறோம். 2 கப்பு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கோம் வறுத்துட்டு. 1 கப்பு வந்து இனிப்புக்கு, 1 கப்பு வந்து காரத்துக்கு. இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவு நான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இப்போ இதை சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே சிம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் செய்கிறேன். இதோட நல்லா பெரட்டி விட்டுட்டு அது ஒரு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இது எல்லாத்துக்குமே சேர்த்து நான் இப்போ தான் இனிமேல் தான் உப்பு சேர்க்க போகிறேன். ஏன்னா தனித்தனியாக சேர்த்தோம்னா நம்மளுக்கு அளவு தெரியாது. அதனால உப்பு சேர்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு நம்ம தேங்காய் பூ சேர்த்துடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தேங்காய் வந்து துருவுனது இல்லைன்னா நீங்கள் வந்து பல்லு பல்லாக கீறிட்டு கூட சேர்த்துக்கோங்க. அந்த கீழே உள்ள அந்த கோகோனட் இதை வந்து அந்த ப்ரௌன் கலரில் உள்ளதை எடுத்துகிட்டு நல்லா வெள்ளையாக உள்ளதாக நல்லா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் துருவல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உடச்சி துருவி வச்சுருந்தேன், அதுதான் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்க்கும் போது இன்னும் நல்லா நல்லா பூ பூவாக இருக்கட்டும் கொழுக்கட்டை. அதனால் இதுக்கு வந்து நல்லா வாசத்துக்கு வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். நல்லா நெய் வந்து நல்லா வாசமாக இருக்கும், நல்லா அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நெய் சேர்த்தாச்சு. நெய் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துடலாம். இந்த 1 கப்பு கொழுக்கட்டை மாவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இதுக்கு 3 ஸ்பூன் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா 1 கப்பு புட்டு மாவு, அதுக்கு 3 ஸ்பூன் தண்ணியே போதுமானது. லேசாக அப்படி தெளித்தாலே போதும், கரெக்டாக இருக்கும்.
இப்போ நல்லா தெளிச்சாச்சு. 3 ஸ்பூன் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா இப்போ கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டு பாருங்கள், உங்களுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். 3 ஸ்பூன் இது அளவு.
தண்ணி சேர்க்கும் போது அதை நல்லா நம்மளுக்கு கையில் வந்து நல்லா கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு பிடிக்க வருதான்னு பாருங்கள். பிடிக்க வந்தால் அப்படியே நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாக, இல்லை கொலக்கட்டை மாதிரி வேணும்னா கொலக்கட்டையாக, நம்மளுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். இதுலேயே நல்லா சேர்ந்துருச்சு. நான் இப்போ ஒரு தண்ணியை தொட்டுட்டு நான் தொட்டு பார்த்து பிடிக்க போகிறேன் எப்படி இருக்குன்னு. இதுவே எனக்கு கரெக்டாக இருந்தது. எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு நான் கீழே இறக்கி வச்சுட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு. ஏன்னா அடுப்புலேயே இருந்தால் அந்த சூட்லேயே வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா கட்டிப்படாமல் இந்த மாதிரி பிடிக்க வருதான்னு பாருங்கள். நல்லா பிடிக்க வருது. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நம்ம ஆறுறதுக்குள்ளே இனிப்பு கொழுக்கட்டைக்கு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இனிப்பு புட்டு மாவு கொழுக்கட்டைக்கு இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்த ஒரு கப்பை நல்லா சூடு வர வரதுனால நல்லா ஒரு இளஞ்சூடோடு நல்லா ஆறி இருந்தது. இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு சேர்த்தா அந்த இனிப்பு வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் உப்பு இப்படி சேர்த்தாச்சு. உப்பை நல்லா கலந்து விட்டுட்டு வெல்லம் வந்து நல்லா கரைசல் நல்லா இதுவாகிடுச்சு. அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம இதோட சேர்த்துக்கணும். தேங்காய் பூ சேர்த்துக்கணும், நெய். இப்போ நம்ம முதல்ல வந்து இதுக்கு வந்து 3 ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கிட்டுலாம். இனிப்பு கொழுக்கட்டை எல்லாமே தேங்காய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். கார கொழுக்கட்டைக்குமே சாஃப்டாக இருக்கும். நான் ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தேங்காய் பூவே சேர்த்துட்டேன். தேங்காய் பூ சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எடுத்துடாதீங்க தண்ணியை, கொஞ்சமாக. ஏன்னா அதுக்கு 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். இதுக்கு வந்து ஒரு 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன். அதனால தான் தண்ணி கொஞ்சமாக விட்டு அந்த ஒரு கப்பு வெல்லத்துக்கு தண்ணி கொஞ்சமாக விட்டுருக்கேன். முதல்ல ஒரு 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக இந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு தடவை நல்லா கிளறி பார்க்கலாம், எந்த அளவுக்கு அது அந்த தண்ணி வந்து வெள்ளை தண்ணி வந்து இதில் சேருதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு திரும்பி கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக குறைவாக இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதனால தான் தண்ணி வந்து கம்மியாக விட்டு வெள்ளை கரைசல் எடுக்கணும். எப்பயுமே தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது. இது இப்போ கரெக்டாக இருக்கும் பாருங்கள், அதில் எவ்வளோ மண் இருக்குன்னு. இதுவே இப்போ கரெக்டாக வந்துடும் நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம பிடிச்சோம்னா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதே நம்ம கரெக்டாக பிடிச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த பாருங்கள், இப்போவே கையில் நல்லா வருது பிடிக்கிறதுக்கு. நம்ம வந்து இதில் வந்து சுக்கு ஏலக்காய் சேர்க்கணும், நெய் சேர்க்கணும். முதல்ல பிடிக்க வருதான்னு பார்த்துட்டு அது ரெண்டையும் சேர்த்துக்கலான்ட்டு வச்சுருக்கேன்.
ஏலக்காய் சுக்கு ரெண்டுமே பொடிச்சு வச்சுருக்கேன். அது ஒரு 2 பிஞ்ச் அதை சேர்த்துக்கலாம். நல்லா கமகமன்னு இருக்கும் சாப்பிடும் போது. ஏன்னா இனிப்பு ஐட்டம் எடுக்கும் போது எல்லாத்துக்குமே சுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுக்கு ஏலக்காய் சேர்த்தாச்சு பாருங்கள். அதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாவோட இந்த மாதிரி பிடிக்க வருது. இப்போ நம்ம இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இப்போ நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் இன்னும் வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா பரட்டி விட்டுட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். இதை இப்போ வந்து இட்லி சட்டி வந்து தண்ணி ஊற்றிட்டு அதை நான் ஆவியில் வைக்க போகிறேன். ஆவியில் வச்சு தான் கொழுக்கட்டையை, புட்டு மாவு கொழுக்கட்டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். முதல்ல இது எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கிட்டுலாம். இனிப்பு புட்டு மாவு கொழுக்கட்டையும் கார புட்டு மாவு கொழுக்கட்டையும். இதுக்கு ஒரு 8 உருண்டை வந்துருந்தது. அதுக்கும் அதே மாதிரி தான் வந்துருந்தது. நம்ம பிடிக்கிற சைஸை பொறுத்து. இல்லை உங்களுக்கு வேறு ஷேப் கொழுக்கட்டை மாரி வேணும்னா அது கூட எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் காரத்துக்கு ஒரு 2-3 வரமிளகா சேர்த்துருந்தேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துருந்தேன். உங்களுக்கு காரம் வேணான்னா நீங்கள் வரமிளகாயை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காரமாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்னு ஒரு 2-3 சின்ன வெங்காயத்தோட வரமிளகாயும் 3 எடுத்திருந்தேன். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஆவி கட்ட போகிறோம். இட்லி சட்டியில் தண்ணி வச்சாச்சு. மேலே பிளேட் போட்டு இது எல்லாத்தையும் ஆவியில் வைக்க போகிறோம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், நல்லா ஹெல்த்தி. இல்லை ஈவினிங் ஒரு டீயோட சூடாக டீயோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உடனே ஒரு 1/2 அன் ஹவரில் செஞ்சிடலாம். புட்டு மாவு இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியும் கூட இது. இப்போ எல்லாத்தையும் நம்ம இதில் அடுக்கிடலாம். நான் வந்து ஈவினிங்கில் தான் செஞ்சுருந்தேன், டீயோட எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நம்ம சூடாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுக்கலாம். ஆவியில் வச்சது தான் சாப்பிடணும். இப்போ எல்லாத்தையும் வச்சாச்சு. நம்ம மூடிட்டு ஒரு 10 நிமிஷம், 8 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பூ பூவாக நல்லா வெந்திருக்கு. இதை நான் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு, நல்லா சூடாக இருக்குது. நான் உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக வெந்திருக்குன்னு.
உள்ளே நல்லா வெந்திருக்கு, துளி கூட மாவில்லை. நான் சொன்ன பக்குவத்தில் பண்ணிங்கன்னா கரெக்டாக சூப்பராக வரும். அதேமாரி இனிப்பு புட்டு கொழுக்கட்டையும் நான் உங்களுக்கு எப்படின்னு அதையும் காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி வெந்திருக்குன்னு. உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குது. இது அப்படியே தொண்டையில் போகும்போது அப்படியே கரைஞ்சிரும், அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இதுக்கு வந்து நான் மல்லி துவையல் அரைச்சிருந்தேன். அதை தான் இதோட நான் வச்சு பிளேட்டிங் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. மல்லி துவையல் அரைச்சிருந்தேன். வரமிளகா, வெங்காயம், தக்காளி, மல்லி எல்லாம் போட்டு அந்த மல்லி துவையலோடு தான் இன்றைக்கி வந்து இந்த கொழுக்கட்டை வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, வரமிளகா, பெருங்காயம், 2 பல்லு தேங்காய் வச்சு எல்லாத்தையும் வதக்கிட்டு மிக்சியில் தண்ணியே விடாமல் நல்லா கெட்டியாக அரைச்சிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த புட்டு கொழுக்கட்டைக்கு, புட்டு கார கொழுக்கட்டைக்கு இந்த மல்லி துவையல் கரெக்டான காம்பினேஷன். டேஸ்ட்டு வேறு லெவல். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ கொழுக்கட்டை நம்மளுக்கு வந்திருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி Chettinad World subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.